அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அன்பார்ந்த நேயர்களே, நமது பலஸ்தீன மீட்பு போர் இரநூத்தி தொண்ணூத்தைந்தாவது நாளை எட்டியிருக்கிறது. அந்த இரநூத்தி தொண்ணூத்தைந்தாவது நாளின் நிகழ்வுகளை வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். நேயர்களை நேயர்கள் அதனை கண்டிப்பாக பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும், ஆதரவு தர வேண்டும். அடுத்து ஒரு முக்கியமான அறிக்கையை பற்றி இந்த சேனலில் நாம் பார்க்க இருக்கிறோம். அது என்னவென்று சொன்னால், ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த இன்னும் அமெரிக்காவைச் சேர்ந்த தொண்டுள்ளம் படைத்த சில மருத்துவர்கள் காசாவிலே பணியாற்றி கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுதும் அவர்கள் இந்த இடிபாடுகளுக்கு இடையேயும் தங்களை மறந்து பணியாற்றி கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் நேற்று ஒரு அறிக்கையை த வெளியிட்டு இருக்கிறார்கள். ஒரு அறிக்கை என்று சொல்வதை விட, நெத்தன்யாகு அமெரிக்காவில் இருக்கிற நேரத்தில் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால் என்று ஒரு கடிதத்தை, கடிதத்தின் விவரத்தை நான் சொல்லுகிறேன். கடிதத்தை ஃபஸ்ட் லேடி என்று கருதப்படுகிற, ஃபஸ்ட் லேடினா யார்? அமெரிக்காவினுடைய குடியரசுத் தலைவரோ அவருடைய மனைவி ஜில் பைடன், ஜில் பைடன் ஒரு ஒரு க கடிதம். அதே போல் கமலா ஹாரிஸ்க்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். ஏதோ ட்ரம்ப்புக்கு எழுதுவதில் தேவையில்லைன்னு விட்டாங்க போல தெரியுது. இந்த கடிதத்தில் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், மிகவும் கசப்பான செய்திதான். ஆனால் அதை களத்திலிருந்து சுயநலமற்ற மருத்துவர்கள் சொல்வதால், அவர்கள் ஜாதி, மதம், நிறம், நிலம் எல்லா எல்லாவற்றையும் கடந்து இப்படியே எழுதுகிறார்கள். அவர்கள் எந்த இதையும் சார்ந்தவர்கள் அல்ல. அவர்கள் அங்கே நடக்கின்ற கொலைகளால் மிக அதிகமாக நெஞ்சம் உலுங்கி போனவர்கள். அவர்கள் எழுதுகிறார்கள், காசாவில் இதுவரைக்கும் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நம்ம இங்கே முப்பதாயிரம் நாற்பதாயிரங்கிறது நம்மளை ஏமாற்றிக்கிடக்கூடிய ஒரு ஃபிகருன்னு ஒரு எண்ணிக்கை என்று இந்த அறிக்கையினுடைய உண்மைத்தன்மையை நாம் சோதித்த பிறகு இதுதான் உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. தொண்ணூற்றி ரெண்டாயிரம் பேர். ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஒரு ஐந்து நாள் காணொலி, ஐந்து நாளுக்கு முன்னால் அல்லது ஒரு எட்டு நாளுக்கு முன்னால் உள்ள காணொலியில் சொன்னேன். லான்செட் என்ற பத்திரிகை அமெரிக்கா ஆங்கில நாட்டில் தொழிலாளர் கட்சியினுடைய தலைவர் கர் ஸ்டாமருக்கு ஒரு கடித ஒரு ஓப்பன் லெட்டரை தன்னுடைய பத்திரிகையிலே வெளியிட்டது. அது என்னவென்று சொன்னால், இதுவரைக்கும் காசாவில் அக்டோபர் ஏழுக்கு பிறகு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் எண்பத்தாறாயிரம் பேர் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்பது. அதனுடைய டீட்டெயில், அதனுடைய விளக்கங்களை படித்த பிறகுதான் கெர் ஸ்டார்மர் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பினார், இஸ்ரேலுக்கு எதிராக அறிக்கை விட்டார், அதிகமான வாக்குகளை பற்றி பெற்று வெற்றி பெற்றார். அது அதை அந்த தேர்தலை பற்றி நான் டீட்டெயிலாக அந்த காணொலியில் போட்டேன். அது இந்த கடிதம் அவரை ரொம்ப உலுக்கியிருக்கு. அவ்வளோ டீட்டெயிலாக லான்சென்ட் பத்திரிகை போட்டிருக்கிறேன். நீங்கள் இந்த போராட்டம் அது இதிலெல்லாம் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். நேற்று ஜெர்மனியில், ஜெர்மனியினோட தலைநகர் பெர்லினில் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க, மயங்கி விழுந்து கிடக்கிறாங்க. யார்? காசா மக்களுக்கு போர் நிறுத்தம் வேணும்னு. இங்கே ரத்தம் சிந்தக்கூடிய, இங்கே அழக்கூடிய, இங்கே தங்களை இழக்கிற குழந்தைகளினுடைய குரல் அங்கே கேட்கிறது. ஆனால் அரபு நாடுகளுக்கு கேட்கவில்லை. அரபு நாடுகளில் அப்படி ஒரு சம்பவத்தை நம்ம கேட்கவே இல்லை. இன்னைக்கு இஸ்ரேலுக்கு உதவி செய்துக்கிட்டு இருக்கான், அந்த அளவுக்கு இருக்கிறது. ஆக அந்த மக்கள் தான் நாங்கள் மனசாட்சி உடையவர்கள் என்பதை காட்டிக் கொண்டு இருக்கிறார். இந்த டாக்டர்ஸு இப்போ லான்சென்டோடைய எழுத்து இந்த குறைந்தபட்சம் நம்ம தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தையாவது ஒத்துக்கொண்டு தான் ஆகணும். அவ்வளோ பேரும் ஷஹீது சொர்க்கம் கிடைக்குதுங்கிறது யதார்த்தம், உண்மை. ஆனால் உண்மை என்னவென்று சொன்னால் நாம் நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடாது என்பதனால் சொல்கிறேன். அடுத்தால் அந்த டாக்டர்ஸுடைய கடிதத்தில் இருக்கக்கூடிய ரெண்டாவது மிக முக்கியமான குறிப்பு என்னவென்று சொன்னால், குழந்தைகளை வேண்டுமென்றே கொலை செய்கிறார்கள். இந்த டாக்டர்ஸு தங்களுடைய புனிதமான சேவையை எப்படி பிரித்து இருக்கிறார்கள் என்று சொன்னால், ரொம்ப ரெண்டு நாற்பது நாள் ஐம்பது நாள் ஆன குழந்தைகள், ரெண்டு வயசு குழந்தைகள், அதற்கு பிறகு அவர்களாக சொல்லக்கூடிய ஒரு வகை குழந்தைகளை ப்ரீ டீன் சில்ட்ரன், அதாவது டீனேஜ்னு சொல்லுவோம்ல, பத்துல பத்துக்கு பிறகு பதினொன்னுல இருந்து இருபது வரைக்கும் உள்ள அந்த டீனேஜ் குழந்தைகளை கொலை செய்தது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அவர்களில் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்டும் தலையிலும் நெஞ்சிலும் காயம்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அப்போ இது வந்து ஒரு பிளான்டு மர்டர் என்பதை சொல்கிறார்கள். ஒரு ரொம்ப திட்டமிட்ட ஒரு கொலை அது என்று சொல்லுகிறார்கள். அப்போ அடுத்த ஜெனரேஷன் வரக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். நான் ஏற்கனவே உங்களுடைய உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் the youth bulge என்ற தத்துவத்தை பற்றி. சாமுவேல் பி ஹண்டிங்டன் என்பவன் the clash of civilization and the remaking of the world order என்ற அந்த நூலில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அடுத்த வருஷம் புத்தகம் வந்து ரெண்டாயிரத்தி ஸ்டடி வெளியிலானது தொண்ணூற்றி ரெண்டில் தொண்ணூற்றி ஏழில் புத்தகமாக அது வெளியே வருகிறது. அந்த நூலில் அவன் சொல்லுவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உலகத்தில் முஸ்லிம் இளைஞர்கள் தான் அதிகமாக இருப்பார்கள், அவர்கள் இஸ்லாத்தை லட்சியமாக கொண்டவர்களாக இருப்பார்கள், இது எல்லா முஸ்லீம் இளைஞர்களும் கவனிக்க வேண்டியது. இஸ்லாத்தை லட்சியமாக கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் இதுவரைக்கும் அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் இணைந்து செய்த கொடுமைகளை நன்றாக உணர்ந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் அதனால் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் எதிராக போராடுவார்கள், போர் செய்வார்கள். ஏன்னா உலகத்தில் அதிகமான இளைஞர்கள் உள்ள ஒரு சமுதாயம் இவர்களோடு மோதும். அதோடு மட்டுமல்லாமல் அவன் என்ன சொல்லுகிறான்னு சொன்னால், அவர்கள் பிறக்காமல் இப்பொழுதுதான் தடுக்க வேண்டும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இளைஞனாக இருப்பான், ரெண்டாயிரத்தில் பிறப்பான். இந்த அடிப்படையில் தான் அவர்கள் ஈராக்கை ஆரம்பித்து கொண்டிருந்த ஆக்கிரமித்து கொண்டிருந்த நேரங்களில் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், ஒரு ஒரு வகை குண்டை பயன்படுத்தினார்கள். அதில் ஈராக்கிலே பிறக்கக்கூடிய குழந்தைகள் டி அந்த காற்றை சுவாசித்து விட்டாலே அந்த கர்ப்பத்தில் இருக்க குழந்தை டிஸ்ஃபார்ம்டு சில்ட்ரன் சொல்லுவாங்க. தலைவீங்கி காலெல்லாம் ஒரு மாதிரியா எந்த அளவுக்கு என்று சொன்னால், பின்னாடி ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறுகளில் நான் மேடைகளில் பேசியிருக்கிறேன். அப்பொழுது நான் இந்த காணொலியில் அதிக ஈடுபாடு காட்டவில்லை, நான் மேடையிலே பேசியிருக்கிறேன். அந்த குழந்தைகள் எல்லாம் தங்களுடைய தாய்கள் என்ன நினைத்தார்கள் என்று சொன்னால், அந்த குழந்தைகளை பற்றி நம்மளோட ஆயுள் காலத்திலே இந்த குழந்தைகள் இறந்து விட வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், இவர்கள் இன்னொருவருடைய உதவி இல்லாமல் வாழ முடியாது, இப்படியே இவர்களை விட்டு செல்ல முடியாது என்ற அளவுக்கு திட்டம் போட்டு கருவிலே இருக்க குழந்தைகளை கொலை செய்த நாடுதான் அமெரிக்கா. பதினோரு வருஷம் ஈராக்கில் அவ்வளோ கபலீகர்களையும் செய்த பிறகு இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் வளர்ந்து தான் அவர்களை தோற்கடித்தது. அப்போ அந்த யூத் பல்ஜ் தியரிக்கு இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்கிறது. அதைத்தான் இப்பொழுது இஸ்ரேல் காசாவில் செய்கிறது என்று இந்த டாக்டர்கள் சொல்லுகிறார்கள், இந்த மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். அடுத்தது child rights group, defence for children international, இப்படி ரெண்டு குழுக்கள், அதாவது குழந்தைகளை பாதுகாப்பதற்கென்றே குழுக்கள். ரொம்ப சங்கடமாக இருக்கு சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடுகளுடைய நிலையை நினைக்கும் போது. இந்த குழுக்கள் இவர்களெல்லாம் இந்த ஹியூமன் ரைட்ஸை பேசுபவர்களெல்லாம் பெரும்பாலும் இந்த ஐரோப்பிய நாடுகளிலும் சில ஆசிய நாடுகளில் உள்ள மலேசியாவிலிருந்து சில டாக்டர்ஸு இவர்களெல்லாம் உட்பட இவர்கள் ஒரு அறிக்கையை தயார் செய்திருக்கிறார்கள். அதில் குழந்தைகள் வேண்டுமென்றே குறிவைக்கப்படுகிறார்கள் இறப்பதில். இந்த தொண்ணூற்றி ரெண்டாயிரம் பேரில் பெரும்பாலும் எழுபத்தி நாலு பெர்சன்ட் தாய்மார்களும் குழந்தைகளும் தான். நேற்றே நான் சொன்ன மாதிரி அவர்கள் ஏதாவது அந்த குழந்தைகளை பெறுவ பெறக்கூடிய தாய்மார்கள் வாழக்கூடாது. அப்போ அந்த யூத் பல்ஜ் தேரியும் இதுவும் வருது. தொண்ணூற்றி ரெண்டில் போட்ட திட்டம் இது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் போட்ட திட்டம். நேயர்களே, நம்மில் பல பேர், நம்மில் பல பேர் இல்லை, பெரும்பான்மையானவர் இந்த அக்டோபர் ஏழுக்கு பிறகுதான் மத்திய கிழக்கு நாடுகள் இருக்கிறது, அங்கே பாலஸ்தீன் இருக்கிறது, அது ஆக்கிரமிக்கப்பட்ட பூமி, அதில் இஸ்ரேலை கொடுமை செய்கிறது என்பதையெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள தொடங்கினோம். அந்த செய்தியும் உங்களுக்கு வந்து எட்ட விடாமல் பயங்கரமான தடைகள், அந்த தடைகளையெல்லாம் தாண்டித்தான் உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு இந்த செய்திகளை தந்து கொண்டு இருக்கிறோம். இஸ்ரேல் ஒரு வில்லன்ங்கிறத உலக மக்கள் எண்ணூத்தி நாற்பது கோடி மக்களையும் புரிய வைத்தது அக்டோபர் ஏழுக்கு பிறந்த பிறகு நடந்த சம்பவங்கள் தான். இப்போ இந்த டாக்டர்களுடைய இந்த மருத்துவர்களுடைய கூட்ட அறிக்கை கடிதம் கமலா ஹாரிஸை நெத்தன்யாகுவை சந்திப்பதற்கு முன்னால் சென்றடைந்து விட்டது. அந்த டாக்டர்களை இதில் பாராட்டணும். கமலா ஹாரிஸ் காங்கிரஸ் உரைக்கு போகல, தனியாக பிடனை பைடனை சந்திப்பேன், இந்த நெத்தன்யாகுவை சந்திப்பேன் என்று சொன்னால் அதற்கு முன்னால் இந்த கடிதத்தை எட்ட செய்து விட்டார்கள். அதனால் தான் அந்த அம்மா காசாவில் இருப்பதை அழகான அறிக்கையில் சொல்லுகிறார்கள். காசாவில் நடப்பதை பார்த்துவிட்டு கண்ணை பொத்தி கொண்டு இருக்க முடியாது என்று சொல்லுகிறார்கள். ஏன்னா ரொம்ப நம்பகரமான சைடில் இருந்து அவங்க டாக்டர் உட்பட அமெரிக்க மருத்துவர்கள் உட்பட ஐரோப்பிய உள்ள மருத்துவர்கள் இவர்களெல்லாம் சேர்ந்து கொடுத்த அறிக்கை. அதோட இதுக்கு முன்னாடி children's defence for children international அமைப்பை சார்ந்த ஒரு காசிம் அபு மாரியா என்ற என்ற ஒரு சகோதரியையும் இன்னும் ரெண்டு பேரையும் பத்து வருடங்களுக்கு முன்னால் இஸ்ரேல் சுட்டு கொண்டு இருக்கிறது. நீ என்ன காசாவில் உள்ள குழந்தைகளெல்லாம் பாதுகாக்க வந்திருக்கீங்களா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி, அக்டோபர் ஏழுக்கு பிறகு இல்லை. எல்லாம் என்னவோ அக்டோபர் ஏழுக்கு பிறகுதான் நம்ம நடக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அக்டோபர் ஏழு ஏன் நடந்தது என்று சொன்னால் அது வரைக்கும் நடந்த கொடுமைகளிலிருந்து ஒரு வழியும் இல்லை என்பதனால் தான் நடந்தது. அந்த சகோதரனுடைய நினைவு நாளையும் அவர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள். கடைசியில் அந்த டாக்டர்கள் சொல்லக்கூடிய அந்த காரணம்தான் நம்ம எல்லாம் உலுக்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வளவு கொலைகளையும் செய்பவர்கள் சாதாரணமாக ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நியாயப்படுத்தி விடுவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பைரூத்தில் இருந்த சாப்ரா சத்திலா ரெண்டு படுகொலைகளை செய்துவிட்டு செய்தவனுக்கு மூணு நாள் திட்டம் போட்டு ஒவ்வொரு அகதிகள் முகாமிலையும் சாப்ரால மூவாயிரம் சத்திலால மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை கொலை செய்துவிட்டு கொலை செய்த இஸ்ரேலிய இராணுவ அமைச்சருக்கு பைத்தியம் என்று சொல்லிவிட்டார்கள். அதோட முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி ஏதாவது ஒரு சாதாரண காரணத்தை சொல்லி இவர்கள் அதை நியாயப்படுத்தி விடுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் தான் இந்த நாற்பத்தைந்து மருத்துவர்களுடைய கடிதம் தான் கமலா ஹாரிஸை பெரிய அளவில் அறிக்கை விட வைத்தது. ஆனால் மற்ற ஜியோனிஸ்டுகளுக்கு மற்ற யூத தீவிரவாதிகளை நாம் கணக்கில் எடுக்கின்ற போது நாங்கள் இஸ்ரேலை பாதுகாப்பது எங்கள் கடமை தான். ஆனால் ஹியூமானிட்டேரியன் எய்டு, காசால் நடக்கக்கூடிய படுகொலைகள் இவர்களிலிருந்து பாராமல் இருக்க முடியாது. இத்தனை ஒரு முடிவுக்கு வரணும். இதை தான் பெரிய ரம்பு ட்ரம்ப் பெருசாக பீத்துவான்னு பார்த்தா ட்ரம்ப் அதான் சொல்லியிருக்கான், காசாவின் யுத்தத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து விடுன்னு. ஆனால் இங்கே சின்பத்தை என்ன சொல்லுதுன்னா, நெதன்யாகு போகிற முடிவுக்கு கொண்டு வர மாட்டான். அதனால் இப்போ சீஸ்ஃபயர் பற்றிய டாக் வந்து இங்கே போயிட்டு ரோமுக்கு. சின்பத்துக்காரன் அந்த ஃபைலையே நான் கொண்டு போக மாட்டேன்டான். அந்த ஹாஸ்டேஜஸ் எக்ஸ்சேஞ்ச் ஃபைல் இருக்கு பாருங்க, யார் யாரெல்லாம் விடணும், நீங்கள் அதுக்கு பகரமாக நீங்கள் யார் யாரெல்லாம் விடுவாங்கங்கிறது, அந்த ஃபைலையே நான் கொண்டு போக மாட்டேன், நிச்சயமாக நெதன்யாகு அதை கெடுத்து விடுவான் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால இந்த போராளிகள் பக்கத்தில் மக்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். எண்பது பர்சன்ட் இஸ்ரேலி சொல்கிறானோ, நாங்கள் நெதன்யாகு தான் இந்த தோல்விக்கு காரணம், எங்களுக்கு ஹமாஸ் பிரச்சனை இல்லைங்கிறான். அப்போ இவன் யாருக்காக சண்டை போடுறான்? நேற்று பாருங்க, நம்மளோட இதயங்களை எல்லாம் தொடுற மாதிரி காங்கிரஸுக்கு முன்னாடி, அமெரிக்காவினுடைய நாடாளுமன்றத்துக்கு முன்னாடி நடந்த போராட்டத்தில் இருநூறு ஜூ யூதர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவங்க கையில ஒரு பதாகை வைத்திருக்கிறார்கள். அந்த பதாகை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், Judaization Judea is different from Zionism. அதாவது யூதத்துவம் என்பது இன்னைக்கு இருக்கின்ற யூத தீவிரவாதமான நெதன்யாகு தலைமை நடக்கின்ற ஜியோனிசத்திலிருந்து மாறுபட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த பதாகையை காட்டுகிறார்கள். நாங்கள் we are not for massacre. அவங்க இரநூறு பேர் கைதாக இருக்கிறார்கள். சவுதி அரேபியாவில் கூட ஒரு இரநூறு பேர் கைதானா போராடின்னு சொல்லி நம்ம ஒன்றை பார்க்க முடியல. அங்கெல்லாம் ஏதோ இரும்பு திரை போட்டு மன்னர்கள் கையில் வச்சுக்கிட்டு அந்த மக்களை ஆட்டி படைப்பதாக தெரிகிறது. இரநூறு யூதர்கள் வந்து கைதாக இருக்கிறார்கள். இந்த அளவுக்கு இந்த போர் நடந்து கொண்டு இருக்கிறது. இதனால் இப்போ உலகத்துல ஹமாஸுக்கு இருக்கின்ற ஆதரவு பெறுவதோடு பரவாயில்ல, மட்டுமல்ல பல இளைஞர்கள் உலகம் முழுவதும் நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்று சொல்ல, பாலஸ்தீனோடு இருக்கிறோம் என்ற வார்த்தை இப்பொழுது அவர்கள் இன்னும் விசாலப்படுத்தி போராளிகள் குழுக்களோடு இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறது. இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.